அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து இந்த மாதிரி டோர்லலாம் பார்த்தீங்கன்னா உட்டு பட்டி இருக்கும். அது உட்டு பட்டி பார்க்குறத பற்றி ஒரு சின்ன வீடியோ. நம்ம எப்பவுமே மெயின் டோரில் வந்து ஏற்கனவே எனாமல் பெயிண்ட் போட்டிருந்தாங்கன்னா அதில் சில கிராச்சஸ்ஸு, சில சில இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உறிஞ்சி போன மாதிரி சில இடத்துலலாம் இருக்கும். நம்ம ஏறு அதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், டச்சப் பட்டி பட்டி பார்க்குறதுக்கு எப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ பாருங்கள். அதில் ஏன்னா நம்ம அப்படியே அடிச்சிட்டோம்னா அதில் உள்ள பேட்செல்லாம் அப்படியே பேட்ச் பேட்சாக தெரியும். ஏன்னா இது வந்து எனாமல் பெயிண்ட்டு ஃபுல்லாகவே. அதனால் நீங்கள் ஒரு ரெண்டு லேயர் போடும்போது ரெண்டு லேயர் போட்ட உடனே அதுக்கப்புறம் அதில் இருக்கிற மேலே இருக்கிற அந்த சின்ன சின்ன கிராச்சஸ்ஸு, அதில் உறிஞ்சி போன இடம், அது எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பேட்ச் பேட்சாக தெரியும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இதுக்கு வந்து நம்ம பேஸ்ட்டு பட்டி பேஸ்ட்டு பட்டி நம்ம எனாமலில் மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாகவே பேஸ்ட்டு பட்டி ஒரு கூட லேயர் ஒரு லேயர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சிருங்க. தேய்ச்சி முடிச்சுட்டு அதன் பிறகு வந்து நம்ம எனாமல் அதை ஃபுல்லாக ரெண்டு கோடு போட்டிங்கன்னா ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுற நிறைய பேர் செய்யக்கூடிய த தவறு என்னென்னா, அந்த எனாமல் ப பட்டிக்கு பற்றி நீங்கள் வந்து நார்மல் பட்டி பார்த்து நிறைய பேர் அதில் வந்து யூஸ் பண்ணுறீங்க. அதுமாதிரி பார்த்துட்டிங்கன்னா சீக்கிரமாக உரிய ஆரம்பிச்சிடும். எப்பயுமே ஆயில் பட்டினா ஆயில் பட்டி பேஸ்ட்டு பண்ணணும். எனாமல் ப வாட்ரு பட்டினா வாட்ரு பட்டி பேஸ்ட்டு மட்டும் தான் பண்ணணும். ஏன்னா இதை அது மாற்றி மாற்றி பண்ண பண்ணும்போதுனா சீக்கிரமாக உரிய ஆரம்பிச்சிடும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பட்டி டச்சப் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே ட்ரை ஆகணும். ட்ரையாக விட்டுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரெண்டு கூட எனாமல் அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஏற்றி ஆள் கொடுங்க. லிங்கெல்லாம் ஆட் ஆகிடும். அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும், காயணும், ட்ரை ஆகி முடிச்சிட்டோன்னே அதுக்கப்புறம் வந்து செகண்ட் லேயர் போடணும். செகண்ட் லேயர் போட்டு முடிச்சிட்ட உடனே பார்த்தீங்கன்னா அது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ண இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் இயர் டூ இயர் கொடுக்குற அந்த வாரண்டியெல்லாம் உங்களுக்கு லைஃப் லாங் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் அதை அவங்க கம்பெனி சொல்கிற ப்ரொசீஜர் தவிர நீங்கள் மாற்றி மாற்றி பண்ணிங்கன்னா சீக்கிரமாக உரிய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து எப்பயுமே ஃபஸ்ட்டு கோடு போட்டிங்கன்னா ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் செகண்ட் கோடு போட்ட போட்டால் ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஃபினிஷிங் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கே தெரியுது பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு லேயரு டச்சப் பண்ணி பார்த்துட்டு செகண்ட் லேயர்லாம் போட்டு முடிச்சிட்ட பிறகு உங்களுக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். painting art design சம்மந்தமான தகவல்களுக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.